திருக்குறள் அறத்துப்பால் துறவறவியல் அதிகாரம் 34. நிலையாமை.
நில்லாதவற்றை நிலையென என்று உணரும் புல்லறிவாண்மை கடை.
நிலையில்லாதவைகளை நிலையானவை என எண்ணும் சிற்றறிவோடு வாழ்தல் மிகவும் இழிவானதாகும்.
கூத்தாட்டு அவை குழாத்தற்றே பெரும் செல்வம் போக்கும் அது விளிந்து அற்று.
ஒருவரிடம் பெரும் செல்வம் வந்து சேர்வதும் பின்னர் அது கரைந்து நீங்குதலும் கலைநிகழ்வின் போது அரங்கினுள் கூட்டம் கூடி பின்னர் அது கலைந்து போவதைப் போன்றதே ஆகும்.
அற்கா இயல்பிற்றுச் செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல்.
செல்வம் சேருதல் நிலையற்ற இயல்பினது என்பதை உணர்ந்து அது சேரும்போதிருந்தே நிலையான நற்செயல்களைச் செய்திடல் வேண்டும்.
நாளென ஒன்றுபோல் காட்டி உயிரீறும் வாளது உணர்வார் பெறின்.
வாழ்க்கையை நன்கு ஆராய்ந்து உணர்ந்தவர்கள் வாழ்வின் ஒவ்வொரு நாள் என்பது நம் உடலினின்று உயிரை அறுத்துப் பிரிக்கும் வாள் தான் என்பதை அறிவர்.
நாச்செற்று விக்குள்மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும்.
நாவை அடைத்து விக்கல் மேலெழுந்து வருவதற்கு முன்பாக அதாவது நம் இறப்பிற்கு முன்னதாகவே நல்ல அறச் செயல்களை விரைந்து செய்தல் வேண்டும்.
நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு.
நேற்றுவரை வாழ்ந்த ஒருவர் இன்றில்லை என நிலையாமையே பெருமிதமாய் சொல்லிக் கொள்ளும் தன்மையது இவ்வுலகு.
ஒருபொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல.
ஒரு வேளையாவது வாழ்க்கையின் தன்மையதை ஆராய்ந்து அறியமாட்டாதவர்கள் கோடிக்கு மேலாய் பல வீண் ஆசைகளை மனதினுள் கோட்டை கட்டி உழல்வர்.
குடம்பை தனித்து ஒழியப் புள் பறந்தற்றே உடம்பொடு உயிரிடை நட்பு.
நம் உடம்பிற்கும் உயிருக்குமான உறவென்பது பறவையானது தான் இருந்த முட்டையின் கூட்டைத் தனித்து விட்டுவிட்டு வேறிடத்தே பறந்து விடுவதைப் போன்றதாகும்.
உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு.
நிலையற்ற நம் வாழ்வில் இறப்பு என்பது உறக்கம் கொள்வதைப் போன்றும் பிறப்பு என்பது உறங்கியபின் விழிப்பதைப் போன்றதும் ஆகும்.
புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு.
உடம்பினுள் ஓர் அங்கமாய் உறைந்திருந்த உயிரானது தாம் பிரிந்ததும் அதற்கு சென்று தங்கிட வேறு நிலையான புகலிடம் இதுவரையில் அமைந்திடவில்லையோ?